வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா tuta absoluta American pin borer அல்லது அமெரிக்கன் லீஃப் மைனர். இதை பற்றி நீங்கள் ஏதாவது கேள்விப்பட்டிருப்பீங்களா இல்லை கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல. இது வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான ஒரு தகவல். நீங்கள் வந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் மிகப்பெரிய ஒரு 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 இன்ஃபர்மேஷனை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்து நம்ம தள்ளப்படுவோம். அது நீங்களும் சரி நானும் சரி தான் சொல்கிறேன். அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, ஏதோ நான் வந்து பெரிய அறிவாளிங்கிறன்ற தோரணையில் நான் சொல்லலை. ஒரு விவசாயிக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது, அதை நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணி அந்த சேலஞ்சை வந்து பீட் பண்ண முடியும், அதை தான் நம்ம வந்து இந்த சேனல் வந்து மூலயமா நம்ம சொல்கிறோம். ஏன்னா கூட்டு முயற்சி, ஒரு information, team work, gatherness, sharing information தான் எப்பயுமே நம்ம வந்து மேலே கொண்டு போவோம் இல்லையா? So what I know I want to be tell you, so it will be useful for you. What you know you can advise me, tell me, I will take it up the information. இதுதான் நம்ம பாலிசி. இப்போ நான் சொன்ன செடியை கட் பண்ணிட்டேன். கம்மிங் ஜனவரியிலேருந்து 2026 ஜனவரியிலேருந்து நம்ம தோட்டத்தில் நான் 25ல் நான் எடுத்த இன்கம்மை விட என்னோடய டார்கெட் நான் அச்சீவ் பண்ணி வச்சுருக்கேன். மினிமம் அதை விட 3 மடங்கு கூட வந்து I want to be take the production as well as the amount. அப்போ இதுக்கு என்னென்ன வழிவகை இருக்குது, என்னென்ன நான் ப்ராப்ளம் நான் வந்து ஃபேஸ் பண்ணேன் 2025ல், I want to be beat it, I want to be overcome, I want to be the grown as a 3 times. நான் வந்து பர் இயர் வந்து 20 L நான் வந்து ஓவரால் நான் என் இன்கம் நான் ரெவென்யூ பண்ணேன் அப்படின்னா எனக்கு 2026 மினிமம் 50 L வந்து எனக்கு இன்கம் ரெவென்யூ வரணும் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் உதாரணம் சொல்கிறாங்க. இந்த அமௌண்ட்டு நீங்கள் உடனே கற்பனை பண்ணிக்காதீங்க. அது வந்து இது அமௌண்ட்டுங்கிறது என்னோடய பர்சனலாக இருக்கட்டுங்க, அது நல்லதாக இருக்கட்டும், சரிங்களா? இப்போ நம்ம இந்த tuta absoluta plus American pin borer இதை பற்றி பார்ப்போம். ஒரு நண்பர் ஒன்று கமெண்ட் பண்ணார், அதை மட்டும் சொல்லிவிட்டு நம்ம வந்து சப்ஜெக்டில் போவோம். அவர் சொன்னார், சுருக்கமாக நீங்கள் வந்து இது சொல்லுங்கள், எனக்கு மருந்து பேர் சொல்லிவிட்டு நீங்கள் வந்து சின்ன இதாக பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னார். சரி, அந்த நண்பருக்காக நான் சொல்கிறேன். Tuta absoluta, American pin borer, egg larva, அப்புறம் பூப்பா அடல்ட், அதுக்கப்புறம் மருந்தோட பேர் நான் சொல்கிறேங்க பாருங்கள். மருந்தோட பேர் வந்து பெனிவியா, டக்குமி, லான்சர் கோல்டு, சிவன்டோ, எக்லாஸ், அதுக்கப்புறம் சிச்சந்தா வேலன், கெப்டூன். முடிஞ்சுதுங்க. இந்த வீடை நான் நிறுத்திடலாமா?
நிறுத்த முடியாது. ஏன்னு கேட்டால் சப்ஜெக்ட் இந்த வந்து விவசாயம் அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. Is more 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 important, very very important the subject. இப்போ நீங்கள் கடந்து பார்க்குறீங்க இல்லையா, ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தது வந்து லீஃப் மேனரு, அடுத்தது நீங்கள் பார்த்தது வந்து டூட்டா அப்சல்யூட்டா. இப்போ நீங்கள் பார்க்குறது எக்ஸு, லார்வா, பூப்பா, ஆடல்ட்டு. இது வந்து சைக்கிள். இது என்னன்றது நான் அப்படியே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே வரேன். அது நாம் வந்து எப்படி ரிசால்வ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கி ட்ராப்பு. ஒரு ஏக்கருக்கு 40 50 வேணும். அதுக்கு அடுத்தது வந்து நீங்கள் ஒரு ஃபோட்டோ பார்க்க போகிறீங்க, அது வந்து lure in water tree trap. இது வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 12லேருந்து ஒரு 15 பீஸ் வேணும். அதுக்கு மூணாவது ஒன்று இருக்குது, அது வந்து பார்த்தீங்கன்னா பிரோமோன் ட்ராப்பு. இது வந்து 12லேருந்து 15 வேணும். பயாலஜிக்கலில் நம்ம வந்து இதை சால்வ் பண்ணணும்னா இது நம்ம எப்படி சால்வ் பண்ணால் பெக்காலிஸு துருஞ்சிஞ்சு 5 ml per litre. அதுக்கப்புறம் நியூட்ரிஷன் மேனேஜ்மெண்ட்டு, இரிகேஷன் மேனேஜ்மெண்ட்டு, அதுக்கப்புறம் வப்சா condition, the condition of the optimum soil moisture. இவ்வளோ விஷயம் இருக்குது. இப்படியே நிறுத்திடலாமா வீடியோ? அந்த நண்பருக்கு கேட்குறேன் நான், இது எதாவது புரிஞ்சுதுங்களா? ஏன்னா முதல்ல நம்ம வந்து what is the base, அதை எப்படி நம்ம எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம், அது நம்ம ரிசல்ட் எப்படி கொடுக்க போகிறது நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். சரி, நம்ம சீக்கிரம் முடிச்சிடலாம், ஏன்னா நண்பருக்காக ஒரு சீக்கிரம் வீடியோ முடிக்கலாம். டூட்டா அப்சல்யூட்டா அப்படிங்கிறது வந்து 2014 ஃப்ரம் அமெரிக்காவிலேருந்து வந்த ஒரு மிகப்பெரிய ஒரு டிசீஸ், இன்செக்ட் ஆசிட். இந்த இன்செக்ட் என்ன பண்ணுது அப்படின்னா, இதுக்கு வந்து அதுக்கு தான் அமெரிக்கன் பின் போறாரு அல்லது அமெரிக்கன் லீஃப் பேனர்னு சொல்லுவாங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு எக்கு ஃபார்ம் ஆகும், லார்வா, அதுக்கப்புறம் லார்வா ஃபார்ம் ஆகும், அதுக்கப்புறம் பூப்பா ஃபார்ம் ஆகும், அதுக்கப்புறம் அடல்ட் ஃபார்ம் ஆகும். இது எல்லாமே 25 days to 35 டேஸ்க்குள்ளே இதனுடைய சைக்கிளிங் முடியும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லார்வா ஒரு கோடு கோடாக இருக்கும், வெள்ளை கோடு, ஒரு இலையில வெள்ளை கலரில் ஒரு கோடு கோடாக இருக்கும். அதுக்கப்புறம் டூட்டா அப்சல்யூட்டா பார்த்தீங்கன்னா ஒரு இலையில கால்வாசி அரைவாசி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் காலி. அதுக்கப்புறம் தான் பாப்புவா அடல்ட் இது ரெண்டுமே என்ன பண்ணோம், நம்ம பூ, அரும்பு, மொக்கு என்னெல்லாம் இருக்குது மொத்தத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹாலோ செக்ஷன் சொல்லுவாங்க பாருங்கள், ஸ்டீல்லையே உள்ளே ஃபுல்லாக ஓட்டை இருக்கும். வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் கவர் இருக்கும், உள்ளே ஃபுல்லாக ஓட்டையாக இருக்கும். அதே மாதிரி மல்லிகைப்பூ பார்க்கும்போது வெளியிலேருந்து பார்க்கும்போது எதுவும் இருக்கிற மாதிரி தோணும். அது அறுவடைக்கு வரும்போது பார்த்தா தான் தெரியும், பறித்தா எல்லாம் பிங்க் கலரில் கருப்பு கலரில் ஆயிருக்கும். அப்போது இந்த மாதிரி பிரச்சனையை நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்ன பண்ணலான்னா IPM இந்த மெத்தட் வந்து நம்ம வந்து பயன்படுத்தணும் எப்பவுமே. அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா இன்டிகிரேட்டட் பெஸ்ட் மேனேஜ்மெண்ட், IPM அப்படின்வாங்க. இது வந்து ரொம்ப சயின்டிஃபிக்காங்க, இது ப்ரூவன் இருக்குது. எல்லோ ஸ்டிக்கர் ட்ராப் நான் சொன்னேன், ஒரு 40 பீஸ் வந்து வாங்கி அங்கங்கே வந்து குச்சி வச்சு நட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் lure in water tree trap நான் ஃபோட்டோ போட்டிருக்கேன். இப்போ இந்த வீடியோட இறுதி பகுதியில் அந்த ஃபோட்டோ வரும், நீங்கள் பாருங்கள். வெரி சீப்பானது தான். அதில் கொஞ்சம் ஆயில் மிக்ஸ் பண்ணி, தண்ணி போட்டு ஆயில் மிக்ஸ் பண்ணி ரெட் கலரில் உள்ள ஒன்று ஒரு ட்ராப் வரும். அது போட்டோடனே அதனுடைய ஸ்மெல்க்காக வந்து நான் போனோன்னா அந்த பூச்சி வந்து அந்த ஆயிலில் விழுந்துடும். அதுக்கப்புறம் போரோமோர் ட்ராப், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுட்ரு நான் ஒரு பாக்கெட் போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து 85 ரூபா, 90 ரூபா, 100 ரூபா அந்த மாதிரி தான் பாக்கெட். அது அந்த பாக்கெட்டு அதுக்குள்ளே அந்த மருந்து போட்டுட்டு நம்ம எங்கேயாவது ஹேங் பண்ணி விட்ற வேண்டியது தான். இது மூணும் வந்து the best. இல்லை எனக்கு இதெல்லாம் செய்யறதுக்கு நேரம் இல்லைங்க, எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொன்னால் பயாலஜிக்கல் கண்ட்ரோல் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெக்காலிஸு துரிஞ்சி எனிசிஸ், பெக்காலிசிஸ் துரிஞ்சிஸ் என்சிசிஸ். இது வந்து 5 mlக்கு ஒரு லிட்ரு. நம்ம பண்ணுற இந்த இருக்கிற மொத்த பிரச்சனையும் சரி, எது லீஃப் மேனரு, பின் போரரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மொக்கு புழு, என்ன பிரச்சனை இருந்தாலும் இந்த மருந்து எக்ஸலண்ட்டாக வேலை செய்யும். அதுக்கு அடுத்தது நியூட்ரிஷன் மேனேஜ்மெண்ட் வந்து கண்டிப்பாக நமக்கு தேவை. நியூட்ரிஷன் மேனேஜ்மெண்ட் வந்துடுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு புழு பூச்சிக்கு நம்ம என்ன பண்ணுறோமோ அது கூடவே சேர்த்து நம்ம MN mixture, sulphur, boron, gibberellic acid, அப்புறம் amino acid, fulvic acid, seaweed, humic acid, இது எல்லாமே நமக்கு கண்டிப்பாக தேவை. இது ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா என்னடா இவ்வளோ வேகமாக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா நம்மளுடைய 40 நாள் 35 நாள் வீடியோ டேஸ் முன்னாடி போய் தொடர்ந்து எல்லா வீடியோவும் பாருங்கள். இது வரைக்கும் 700 வீடியோ அப்லோட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்காக தான் எல்லாமே. அது free of cost, absolutely free of cost. Nobody can give this best offer. Nida farm channel ஒன்று தான் உங்களுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இன்ஃபர்மேஷன்லாம் எடுத்து கொடுக்குறோம். இது வந்து எங்கேயோ கேள்விப்பட்டு பார்த்து கற்றுக்கிட்டு வந்து கிடையாதுங்க. I will be proven, I did it myself. நான் என் தோட்டத்தில் எல்லாமே பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கான ஃபோட்டோ அப்லோடெல்லாம் உங்களுக்கு வரும் பாருங்கள். அது எல்லாமே நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இரிகேஷன் மேனேஜ்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெத்தட் ஒன்று பெஸ்ட் மெத்தட் ஃபாலோ பண்ணுறாங்க. அது என்னன்னு கேட்டால் FAPSA condition, the condition of the optimism soil moisture சொல்லுவாங்க. நம்ம செடி இருக்கிற இடத்துல சின்னதாக ஒரு பள்ளமோ இல்லை மண்ணோ நீங்கள் தோண்டி அதை மண் எடுத்து அந்த நல்லா இறுக்கமாக அந்த புடிங்க, இறுக்கமாக பிடிச்சி ஸ்க்யூஸ் பண்ணுங்கள். அதை ஸ்க்யூஸ்னால் அப்படியே அந்த மண்ணை வச்சு நல்லா எப்படி நம்ம துணி புழியிறோம் அந்த மாதிரி கையில் மண்ணை வச்சு நல்லா புழிஞ்சி அந்த மண்ணை கீழே போடும்போது கையில் வந்து தண்ணி ஒட்டி கொஞ்சம் சேறு மாதிரி இருக்குதா, தண்ணி போதும். இல்லை ஒட்டலையா, தண்ணி வேணும். இது பெஸ்ட் மேனேஜ்மெண்ட். இது மல்லியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கே நம்ம தமிழ்நாட்டில் யார் வேணால் போய் கேட்டு பாருங்கள், over water problem, low water problem ரெண்டுமே பிரச்சனை வரும். ஓவர் வாட்டர் கூட வந்து செடியை வந்து பூக்காது, செடியை காய போட்டாலும் செடி பூக்காது. அதுக்கு நமக்கு எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது, ஒரு விஷயம் தெரியலைங்களே. அதுக்கு தாங்க Nida farm channel இருக்குது உங்களுக்காக. த வப்சா கண்டிஷன், அது என்ன பண்ணது, the condition of the optimism soil மாய்ஸ்டர்ன்றாங்க. நான் சொன்ன மாதிரி பண்ணிட்டு பாருங்கள். ஈரப்பதம் இருக்கா போதுங்க. கொஞ்சம் பள்ளம் தொடணும். அதுக்காக மேல் மண் எடுத்து நீங்கள் பிழிஞ்சு பார்த்தோன்னு சொல்லக்கூடாது. அட்லீஸ்ட் ஒரு விரல் அளவுக்காக நம்ம தோண்டி பார்த்துட்டு உள்ளக்கிற மண் எடுத்து கொஞ்சம் பிழிஞ்சு பார்த்தா தெரியும். அது வந்து நமக்கு எக்ஸலண்ட்டான ஒரு ரிசல்ட் மெத்தடு. இல்லைன்னா மாய்ஸ்சரைசர் நீங்கள் இது கூட கிடைக்குது, இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குது, நீங்கள் அதை கூட வாங்கி நீங்கள் வந்து பயன்படுத்தினா கூட உங்களுக்கு சிறப்பான ஒரு அனுபவம் இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு லிஸ்ட் ஒன்று கொடுத்துருக்கேன்.
அந்த லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 வகையான மருந்து கொடுத்துருக்கேன். அதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பெனிவியா ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டொக்குமி இருக்குது, அதுக்கடுத்து லான்சர் கோல்டு. லான்சர் கோல்டு உங்களுக்கு எத்தனை பேரும் தெரியும், அசிபிட்டும் லாம்டா இருக்குது அதில். அதுக்கப்புறம் சிவன்டோ இருக்குது, அதுக்கப்புறம் எக்லோஸ், நம்ம நிறையா தடவை சொல்லியிருக்கோம் எக்லோஸு. அதுக்கப்புறம் சிசிந்தா கம்பலில் வரதா வியோலம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீஃபோன். சரிங்களா? இந்த மருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பர்சன்டேஜில் நம்ம பயன்படுத்துகிறோம் இது எல்லாமே இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம லீஃப் மேனருக்கும் பின் போரரும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டூட்டா அப்சலூட்டா இதை மட்டும் நம்ம கண்ட்ரோல் பண்ணுறோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு 75-80% ப்ராப்ளமே சால்வ்டு. ஏன்னா அது முட்டையிலேருந்து ஆரம்பித்து அதனோட சைக்கிள் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்துக்கணும். முட்டையில் ஆரம்பித்து புழுவாக மாறுது, புழுலேருந்து பூவாக மாறுது, அதுக்கப்புறம் அடல்ட்டாக மாறுது, பறந்து போகுது. அதை பறந்து போகும்போதெல்லாம் நம்ம தோட்டம் அத்தனையும் வந்து நாசம் பண்ணிட்டு தான் போகும். அதுக்காக தான் எக்ஸலண்ட்டாக இது வந்து கண்ட்ரோல் ஆகுது. சப்போஸ் உங்களுக்கு யாருக்காவது இதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு தோணுது அப்படின்னா குறைஞ்ச அளவில் அந்த மருந்து வாங்கிட்டு வந்து அந்த அளவில் வச்சு நீங்கள் அடித்து பார்த்துட்டு if you will be satisfied then you will start the spraying. Otherwise நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்து அப்படியே மொத்தமாக பண்ணணும் கூட தேவையில்லைங்க. நம்ம அனுபவத்தில் நம்ம பண்ணி பார்த்ததில் நல்லா இருக்குது. இதில் வந்து நிறையா பார்த்தீங்கன்னா லான்சர் கோல்டு பயன்படுத்தியிருக்கோம் நம்ம, அதுக்கப்புறம் எக்லாஸ் பயன்படுத்தியிருக்கோம், ஜிஜிந்தா கம்பலில் வந்து விஎல்எம் பயன்படுத்தியிருக்கிறோமோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீஃப் ஒன்று, பெனிவி, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மருந்துங்கள் இருக்குது. ஆனால் தி பிராண்டு வந்து வேறு வேறையாக இருக்கும். நான் சொன்ன இந்த பிராண்டு வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் பிராண்டு. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் இல்லை மற்ற அதர் ஸ்டேட்டில் யாராவது இருக்கீங்க அப்படின்னா கூட பிராண்டு வேறு வேறு இருக்கும். அதனால தான் நான் வந்து பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல் நேம் கூட நான் கொடுத்துருக்கேன் ஒரு எக்ஸலில் போட்டு. அந்த கெமிக்கல் நேமில் வர நமக்கு அதர் பிராண்டில் கூட கிடைக்கும். நீங்கள் முதல்ல வந்து கடையில் போய் கேட்டு வாங்கும்போது அந்த கெமிக்கலில் வந்து என்னென்ன பிராண்டு பாருங்கள், பின்னாடி திருப்பி என்ன அளவில் போட்டிருக்கான்னு பாருங்கள். நான் ஒரு அளவு வந்து போட்டிருக்கேன் இந்த பிராண்டுக்கு. நீங்கள் வாங்குகிற மருந்துக்கு டெஃபினெட்லி வந்து பார்த்தீங்கன்னா அளவு மாறும், கொஞ்சமாவது மாறும். அதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து கிளியராக போட்டிருப்பாங்க, அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கணும். இல்லையா அந்த மருந்து கடைக்காரங்கிட்ட கொஞ்சம் கேட்டுக்கணும். ஏன்னா மருந்து அளவு அதிகமாக போனால் கூட செடிக்கு வந்து பேராபத்து வந்துடுங்க. அதனால் நான் சொல்கிறேன், இதெல்லாம் வந்து கிளியராக நோட் பண்ணுங்கள். நோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து you be started. சரிங்களா? டெஃபினட்டாக இது will use. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, எக்கு, லார்வா, பூப்பா, அடல்ட்டு, இதான் நம்ம வந்து ஸ்டார்டடு. நம்ம பிரச்சனைக்கு வந்து முழு முதல் காரணமே இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது.
இது ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறமா நம்ம செடி வந்து சாரி இலை வந்து என்னவா மாறுது? லீஃப் மேனரு. இந்த பாம்பு பாம்பு இருக்குது பாருங்கள், ஓட்டை பாம்பு இப்படி இலையெல்லாம் நாசமாக போயிடும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அடுத்த பிரச்சனை வந்து டூட்டா அப்சலூட்டா, இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். இந்த ரெண்டு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிட்டனால நம்ம கண்டுபிடிச்சிடலாம், நம்ம செடி வந்து எப்படி இருந்தாலும் நம்மளால் காப்பாற்றுறது ரொம்ப சிரமம் அப்படிங்கிற நிலைமையும் நம்ம தள்ளப்படுவோம். இதுக்கு தான் நான் என்ன சொன்னேன்னா, பயாலஜிக்கல் கண்ட்ரோலாக நீங்கள் பயன்படுத்துங்க. பக்காலிஸ் துருஞ்சிஸ் என்சிசிஸ் இந்த மருந்து பயன்படுத்துங்க, நல்ல ரிசல்ட் இருக்குது. I will tell you. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது ஒரு பாதுகாப்பு அம்சம் வந்து எல்லோ ஸ்டிக்கி ட்ராப்பு. இது வந்து ரொம்ப ரொம்ப சீப்புங்க, எல்லாமே பண்ணலாம். நானே வந்து ஒரு 50 பீஸ் வாங்கிட்டு வந்து இப்போ பழசெல்லாம் வேஸ்ட்டாக போயிடுச்சு, இப்போ புதுசாக நட போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் எக்ஸலண்ட்டான ரொம்ப ரொம்ப சீப்புங்க. இந்த ரெட்டு கலரில் மேலே தெரியுது பாருங்கள், அதுக்கு பேர் தான் லூரா. இந்த மற்ற எல்லா சிஸ்டமும் சேர்த்து என்ன சொல்கிறாங்க, லூரா இன் வாஃபா டீ ட்ராப்புன்றாங்க. இது மூணாவதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பெரோமன் ட்ராப் இருக்கு இல்லையா, அதுக்கு தேவையான ஒரு மருந்து பாக்கெட்டு 80 ரூபாயில் கிடச்சிருங்க. இது அதை அது டப்பாக்குள்ளே போட்டு அப்படி நம்ம ஹேங் பண்ண வேண்டியது, எங்கேயாவது மாட்டி விட்டுற வேண்டியதுதானே. இதாங்க கெமிக்கல். நான் சொன்னது எல்லாமே பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே சமயத்தில் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.